அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஏழு தேசிய விருதுகள் உட்பட பல்வேறு விருதுகளை வாங்கி அந்த விருதுகளை பெருமைப்படுத்திய பெருங்கவி கவிப்பேரரசு வைரமுத்துவின் பெய்யென பெய்யும் மழை அப்படிங்கிற கவிதை தொகுப்பை பார்ப்போம். ஏற்கனவே இந்த கவிதை தொகுப்புல இருந்து சொல்லதிகாரம் அப்படிங்கிற கவிதையை பார்த்திருந்தோம். இன்னைக்கு இது போதும் எனக்கு அப்படிங்கிற கவிதை பார்ப்போம். இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. நீங்களும் இந்த கவிதையை அனுபவிச்சு பாருங்க. இது போதும் எனக்கு. அதிகாலை ஒளிகள், ஐந்து மணி பறவைகள், இருட்கதவு தட்டும் சூரிய விரல், பள்ளி எழுச்சி பாடும் உன்பாத கொலுசு, உன் கண்ணில் விழிக்கும் என் கண்கள், தண்ணீர் போலொரு வெந்நீர், சுகந்தம் பரப்பும் துவாலை, குளிப்பறைக்குள் குற்றாலம், நான் குளிக்க நனையும் நீ, இது போதும் எனக்கு. வெளியே மழை, வேடிக்கை பார்க்க ஜன்னல், ஒற்றை நாற்காலி, அதில் நீயும் நானும், இது போதும் எனக்கு. குளத்தங்கரை, குளிக்கும் பறவைகள் சிறகுலர்த்த தெறிக்கும் துளிகள், முகம் துடைக்க உன் முந்தானை, இது போதும் எனக்கு. நிலா ஒழுகும் இரவு, திசை தொலைத்த காடு, ஒற்றையடி பாதை, உன்னோடு பொடிநடை, இது போதும் எனக்கு. மரங்கள் நடுங்கும் மார்கழி, ரத்தம் உறையும் குளிர், உஷ்ணம் யாசிக்கும் உடல், ஒற்றை போர்வை, பரஸ்பர வெப்பம், இது போதும் எனக்கு. நிலாத்தட்டு, நட்சத்திர சோறு, கைகழுவ கடல், கைதுடைக்க மேகம், கனவின் விளிம்பில் கக்கத்தில் நீ, இது போதும் எனக்கு. தபோவனக்குடில், தரைகோதும் மரங்கள், நுண்டியடிக்கும் தென்றல், ஆரோடும் ஓசை, வசதிக்கு ஊஞ்சல், வாசிக்க காவியம், பக்க அடையாளம் வைக்க உன் கூந்தல் உதிர்க்கும் ஓரிரு பூ, இது போதும் எனக்கு. பூ போன்ற சோறு, பொரிக்காத கீரை, காய்ந்த பழங்கள், காய்கறி சாறு, பரிமாற நீ, பசியார நாம், இது போதும் எனக்கு. மூங்கில் தோட்டம், மூலிகை வாசம், பிரம்பு நாற்காலி, பிரபஞ்ச ஞானம், நிறைந்த மௌனம், நீ பாடும் கீதம், இது போதும் எனக்கு. அதிராத சிரிப்பு, அனிச்ச பேச்சு, உற்சாக பார்வை, உயிர் பாராட்டு, நல்ல கவிதை மேல் விழுந்து வழியும் உன் ஒரு சொட்டு கண்ணீர் இருந்தால் போதும், எது வேண்டும் எனக்கு. இப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதையை தன் காதலோடு இணைத்து கொண்டாடுகிற வாழ்க்கை வாய்த்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு மிகச்சிறந்த கவிதை. இது போதும் எனக்கு அப்படிங்கிற கவிதையை எவ்வளவு காதலான கவிதை, தன் காதல் இணையர்களோடு இணைத்து பார்க்கக்கூடிய மிகச்சிறந்த கவிதை. வாசிச்சு பாருங்க. இது போன்ற நல்ல கவிதை, நம் வாழ்வை ரசிக்க வைக்கக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கு. தொடர்ந்து வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னும் சிறந்த வரிகளோடு சந்திப்போம். வணக்கம்.